எனது அன்பான வணக்கம். அவர் சச்சிதானந்தர் பதஞ்சலி யோகம் என்ற ஒரு நூலுக்கு விளக்க உரையை எழுதியிருக்காருங்க. அந்த விளக்க உரையில் அவர் என்ன சொல்றாருன்னா, யோகத்தை பற்றி அவர் குறிப்பிடுறாரு. பதஞ்சலி யோகம் தானே அந்த புத்தகத்தினுடைய பெயரும். யோகம் என்றால் ஒன்றித்தல் அப்படின்னு தானே பெயர். நாம் எதோடு ஒன்றி இருக்கிறோமோ அதோடு தான் நம்முடைய யோக நிலை அமைகிறது அப்படிங்கிறத அவர் சொல்றார். நாம் பொருள்களோடு ஒன்றிக்கும் போது நம்முடைய லௌகீகம், நாம லௌகீக நிலைக்கு போயிடுறோம். இறைவனோடு ஒன்றிக்கும் போது நாம யோக நிலைக்கு போகிறோம் அப்படிங்கிறத வச்சு அவர் சொல்லும்போது, உங்களுடைய அடிமைத்தனமும் சுதந்திரமும் எதில் நீங்கள் ஒன்றி இருக்கிறீர்களோ அதை பொறுத்தது அப்படின்னு சொல்றாருங்க அவர். அவரு அடிக்கடி சிறைச்சாலைக்கு போவாராம். அப்படி அவர் சிறைச்சாலைக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய சிறை கைதிகளை பார்த்து விட்டு அவர் சொல்றாரு, நான் சகோதரர்களே, நீங்க எல்லாரும் சிறையிலே அடைபட்டு கிடக்கிறீர்கள். நீங்க வெகு விரைவில் இதுல இருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க மட்டும் சிறையிலே இருப்பதாகவும் எப்போது இந்த சிறையிலே இருந்து நாம் விடுபட்டு போவோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா இந்த சிறையிலே இருக்கக்கூடிய வார்டன்கள்லாம் இருக்காங்கல்ல, உங்களை பாதுகாக்கக்கூடியவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எப்ப இந்த சிறையை விட்டு வெளியில போவோம்னு அவங்க நினைக்கிறதே கிடையாது. ஆனா அவங்களும் இந்த சிறைச்சாலையில தான் இருக்காங்க, நீங்களும் இந்த சிறைச்சாலையில தான் இருக்கீங்க. ஆனா அவர்களுக்கு இந்த சிறைச்சாலை சம்பளம் கொடுக்குது, உங்களுக்கு திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறது அப்படின்னு சொல்றார். சிறைச்சாலையும் சுவர்களும் ஒன்று போலவே இருக்கிறது. ஆனா உள்ளே இருக்கக்கூடிய வார்டன்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய மாற்றத்தை பொறுத்துதான், உங்களுக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய எண்ணத்தை பொறுத்துதான் இந்த சிறைச்சாலை அடிமையாக நம்மை ஆக்குகிறதா அல்லது சுதந்திரமாக வாழ வைக்கிறதா என்பதை முடிவு செய்கிறது அப்படின்னு அவர் ஒரு கதை ஒன்று சொல்றார். இது நாம விரும்புகிறபடி நம்முடைய எண்ணங்களை வடிவமைத்து கொள்ள வேண்டும். நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப எண்ணங்களை வடிவமைத்து கொள்ள வேண்டும். அப்படி நம்முடைய விருப்பத்திற்கேற்ப நம்முடைய எண்ணங்களை வடிவமைத்து கொண்டால் நாம் சுதந்திரமாக இருக்கிறோமா அல்லது சிக்கி கிடக்கிறோமா என்பது நமக்கு தெளிவாகும் அப்படின்னு ஒரு கதையை சொல்றாருங்க. அப்படிதான் அந்த யோகம் அப்படிங்கிறத பற்றி சொல்லும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனம் ஒன்றி இருப்பதுதான் யோகம். மனம் மிகப்பெரிய ஆற்றல் பொருந்தியதாக இருக்கிறது. இந்த உலகத்தையே தன்னுடைய கைக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்று இந்த மனம் கருதினாலும் அது கொண்டு வரும். மனதோடு நாம் பேச வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மனம்தான் எல்லாவற்றுக்கும் காரணமாக அமைகிறது. அந்த மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனத்தை ஒருநிலைப்படுத்தும் போது அது மாபெரும் ஆற்றல் பொருந்தியதாக மாறிப்போகிறது அப்படின்னு சொல்றாங்க.
நாம என்ன பண்ணணும்னா நம்முடைய மனதோடு உட்கார்ந்து பேச வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த யோகம் என்பது அதுதான். நாம என்ன பண்றோம், ஒரு இடத்திலே அமர்ந்து கொண்டு ஒரு இடத்திலே நம்முடைய சிந்தனையை குவித்து வைத்து கொண்டு, இப்ப நம்முடைய உடலிலே 6 ஆதாரங்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்றோம். எந்த ஆதாரத்திலே நம்முடைய மனதை குவிக்கிறோமோ அந்த இடத்திலே குவித்து வைத்து கொண்டு ஒரே சிந்தனையோடு நாம் இருக்கும்போது இந்த மனம் அலைபாயாமல் ஒரே நிலையிலே நிற்க முடிகிறது. அதால அப்ப அதனுடைய ஆற்றல் பெருகுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நாம தியானம் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சில பேரால கர்ம யோகம் பண்ண முடியாது. கோயிலுக்கு போறது, பெருக்கிறது, துடைக்கிறது, கோயிலுக்கு வேண்டிய பூக்களை எல்லாம் வாங்கி கொண்டு வந்து அதுக்கு மாலை கட்டி கொடுப்பது, அதெல்லாம் எல்லாராலும் இயலாது, போய் செய்ய முடியாது எல்லாராலையும். பக்தி செலுத்துவது அப்படின்னு சொல்லும் பொழுது கூட நம்ம நிறைய ஸ்லோகங்களை மனம் ஒன்றித்து சொல்லுவது என்பது கூட பெரும்பாலோருக்கு இயலுவதில்லை. ஏனென்றால் அந்த ஜபமாலையை நம்ம உருட்டிக்கிட்டே வரோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 தடவை நம்ம உருட்டிக்கிட்டு வரும்போது அந்த கவனம் அதுல இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆயிடும், விரல் மட்டும் உருட்டிக்கிட்டே இருக்கும், வாய் மட்டும் அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும், மனசு வேற எங்கேயோ போயிடும். அப்பவும் நம்மளால மனம் ஒன்றித்து இருக்க முடியாது. ஆனா தியானம் செய்து பழகிவிட்டோம் என்றால், பழக்கம்தான் எல்லாத்துக்கும் காரணம். பழகிட்டோம் அப்படின்னா மனம் ஒருநிலைப்படும். அதனால நாம என்ன பண்ண முடியும் அப்படின்னா எல்லாவற்றையும் வசப்படுத்த முடியும். அதனால தாங்க அந்த யோகம், yoga அப்படிங்கிறத வலியுறுத்தி எவ்வளவோ காலமாக நமக்கு சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். ஆனால் அதுல ஈடுபடக்கூடியவர்கள் ரொம்ப குறைவாகத்தான் இருக்காங்க. அது நாளடைவில் அதுல நம்ம ஈடுபட ஈடுபட அதுல நமக்கு ஒரு நல்ல ஒரு உயரிய சிந்தனையை, உயரிய இடத்தை நம்மால் அடைய முடியும். தியானம் பண்ணி பாருங்க. தியானத்தை பத்தி நம்ம பேசுவோம், சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.